Hi hello viewers, welcome to Nachathra Tamilchannel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னையிலேருந்து ஒன் டே டூர் எதெல்லாம் வந்து போகலாம், ஒன் டேயில் எவ்வளோ கோயிலெலாம் வந்து கவர் பண்ணலாம், எங்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிறத தான் வந்து நான் பார்ட் 1 பார்ட் 2 அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த குரு பயிற்சி வருதுனால நாங்கள் வந்து தக்கோலம் குருவை போய் வந்து பார்த்துட்டு வந்தோம். பார்த்து முடிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து பல்லூர் வராகியம்மன் கோவிலுக்கும் வந்து நாங்கள் வந்து போனோம். அருமையான தரிசனம் ரெண்டுமே வந்து கிடச்சிதுங்க. தக்கோலத்தில் உள்ள குரு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ரேயர்ஸை கேட்குற மாதிரி ஒரு பக்கம் சாஞ்சா மாதிரி இருக்கிறது இன்னும் ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலம். மிகப்பெரிய பழமையான ஒரு கோவில் தான் வந்து தக்கோலம் குரு. அந்த டெம்பிள் அது வந்து ஒரு சிவன் டெம்பிள். அங்கே குரு வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. குரு ஸ்தலமாக, குரு பரிகார ஸ்தலமாக அந்த கோவில் வந்து விளங்குது. குரு பயிற்சி வர்றதுனால வந்து சென்னைக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு அருமையான குரு ஸ்தலமாக நமக்கு வந்து கிடைக்கிது, ஒரு வரப்பிரசாதம் அது. அதை முடிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து பல்லூர் வராகி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் உருவான இடம். அது வந்து பார்த்திங்கன்னா ஆதி வராகி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சின்ன வராகி அம்மன் தான். ஆனால் அவ்வளோ ஒரு சக்தினா சக்தி, அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மனாக அங்கே வந்து அருள்பாலிக்கிறாங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கனாக்கா வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்து பல்லூருக்கு வந்து வராகி அம்மனை வழிபடுறது ஒரு வழக்கமாக வந்து வச்சுட்ருக்காங்க. முக்கியமாக வந்து பஞ்சமி திதியில் பூசணிக்கால விளக்கு வந்து அங்கே ரொம்பவே ஃபேமஸ். அதை முடிச்சுட்டு பக்கத்துலேயே இருக்கிற நெமிலி பாலா கோவிலுக்கும் நாங்கள் வந்து போனோம். அங்கே போயிட்டு வந்தாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்குது அப்படிங்கிறது சத்தியமான உண்மைங்க. நிச்சயமாக எனக்கும் இந்த தடவையும் ஒரு மாற்றம் வந்து பெரிய மாற்றமாக வந்து இருக்குது லைஃப்பில். ரொம்ப ரொம்ப மன அமைதி தர, மன சந்தோஷம் தர, நம்ம வாழ்க்கையில் எதை எதிர்பார்த்துட்டு இருக்கோமோ அதுக்கான விடை வந்து அந்த கோவிலுக்கு போனால் நிச்சயமாக வந்து கிடைக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓலைச்சுவடியாட்டம் எடுக்க சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு புக்கு மாதிரி இருக்குது. நம்ம நினச்சிக்கிட்டு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது வந்து கொடுக்கக்கூடிய இடம் நெமிலி பாலாவாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பீடமாக அது வந்து விளங்குது. போகிறதுக்கு முன்னாடி அந்த கோவிலில் உள்ள டெம்பிளோட மொபைல் நம்பர் வந்து நான் பார்ட் 2ல் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு அது கால் பண்ணிவிட்டு நீங்கள் போங்க. பார்ட் 1 பார்ட் 2 பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதை பார்த்துட்டு நேராக வந்து நாங்கள் எங்கே ரொம்ப நாளாக வந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்த இடம் தான் நான் வந்து கூட்டிகிட்டு போனேன். அதுவும் முக்கியமாக எங்கள் தாத்தாவை வந்து அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசை. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா sholingar. சனிக்கிழமை நாங்கள் வந்து போனோம். sholingar நரசிம்மர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர கூட்டமாக இருக்கும் இல்லையா? சனிக்கிழமை வந்து பயங்கர கூட்டம். அதுவும் வந்து இப்போ இங்கே என்ன சிறப்பு அப்படின்னா Winch வந்து போட்டிருக்காங்க sholingarல. Winch நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 5 இயர்ஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா 1008 படி இருக்கும். அதில் 1008 படியும் நாங்கள் காலால் நடந்து வந்து போய் பகவானை பார்த்துட்டு வந்திருக்கோம். அதுக்கு எழுத்தாப்புலேயே ஆஞ்சநேயர் ஒரு 600 படியில் வந்து இருப்பார். அதையும் பார்த்துட்டு வரணும்னு வந்து அது ஐதீகமாக சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து Winch போட்டது வந்து பயங்கரம் வந்து ஹாப்பிங்க. நிறைய பேர் வந்து கூட்டம் வந்து வருது இந்த sholingarக்கு. ரொம்ப ரொம்ப ரெஸ்ட்டு, அந்த உட்கார்றதுக்கு வெகு நேரம் உட்கார்ற மாதிரி இருக்குது. ஒரு 1 சாட்டர்டே சண்டேயில் போனீங்கன்னாக்கா ஒரு 2 ஹவர்ஸ் வந்து உட்கார்ற மாதிரி தான் இருக்குது. நிச்சயமாக வந்து ஒரு 2 மணி நேரம் நம்ம காத்துட்ருக்கணும். ரொம்ப ரொம்ப நிழலாக ரொம்ப ரொம்ப பெரிய மண்டபம் மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே போய் டிக்கெட் வாங்கிட்டு உட்காந்தாச்சு. சீனியர் சிட்டிசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாத்தாவால் முடியாதுங்கிறதுனால அவங்கள மட்டும் வந்து ஒரு ஆள் கூட வந்து போகலாம். அவங்கள மட்டும் வந்து சொல்லி முன்னாடி வந்து அமிச்சாச்சு. ரொம்ப நாள் வந்து அவரால் வெயிட் பண்ண முடியாதுங்கிறதுக்காக நானும் எங்கள் அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் இருந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அந்த கூட்டத்தில் தான் வந்து போனோம். இந்த டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100ன்னு நினைக்கிறேன், 100 ருபீஸ் ஆமாம், அதுக்குள்ளே தான் இருக்குது. இப்படி ஊட்டிலலாம் வந்து ஒரு Winch அந்த ரோப் கார் மாதிரி இருக்கும் இல்லையா, பழனிலலாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி வந்து ஒரு ரோப் கார் வந்து இங்கே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணியிருக்காங்க.
நம்ம போனோம் அப்படின்னாக்க.
நம்ம அழகாக இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நம்மளால் வந்து போக முடியுது கோவிலுக்கு. முன்னாடி 1008 படி ஏறுறதுங்கிறது இப்பயும் வந்து வேண்டிக்கிட்டு ஏறுறவங்களாம் வந்து ஏறிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மலை பயணத்தில் இயற்கையோடு இயற்கையாக ரசிச்சுக்கிட்டு ஒரு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோவிலையும் போய் தரிசித்த ஒரு மகிழ்ச்சி வந்து மனசுக்குள்ளே வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இடம்ங்க. மலையிலுக்கு மேலே வந்து நரசிம்மரை பார்க்குறதுக்கு முன்னாடி மலையில் வந்து ரசிச்சுட்டு போகிற பயணம் வந்து ரொம்பவே அழகாக இனிமையாக வந்து அமைஞ்சது. ரொம்ப உடம்பு முடியல அப்படின்னா அங்கே வந்து வீல் சேர் வந்து தராங்க. நம்ம வந்து தாராளமாக வந்து வீல் சேரில் போயிட்டு நம்மளால் வந்து இறைவனை வந்து பார்க்க முடியும். அங்கே வந்து குரங்கு வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக தான் இருக்குது. நம்ம போய் இறங்குறோம் இல்லையா, அந்த இடத்துலையும் குரங்குகள் நிறையா வருது. பூ வாங்கிட்டு போனாலோ, அதே மாதிரி தேங்காய் பழம், சுவாமிக்கு துளசி மாலை இதெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா ரொம்பவே பத்திரமா ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. கையில் ஒரு கம்பு வச்சுக்கோங்க. குரங்கு தொல்லை ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு பூ கூட விடாமல் வந்து பிச்சிடும். கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அதனால் நாங்கள் எதுவுமே வாங்கிட்டு போகலை, உண்டியலில் மட்டும் தான் காசு போட்டோம். ஏன்னா வாங்கிட்டு போனால் குரங்கு நிறையா பேர் வாங்கிட்டு போனவங்க அத்தனை பேரையும் வந்து எடுத்து பிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. பயங்கரமாக இருக்குது குரங்கு. ஆனால் வந்து இன்னுமே வந்து குரங்கு நிறையா இருக்கிறது மகிழ்ச்சி. ஏன்னா அங்கெல்லாம் போனால் இது மாதிரி விஷயங்கள் அனிமல்ஸ்க்கான அந்த அனிமல்ஸ் இல்லை அப்படின்னா அந்த இடம் அழகு இல்லை இல்லையா. அதுவும் குரங்குகள் இருந்தால் தான் அந்த இடமே மலைகளுக்கு வந்து அழகே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் விஞ்சில் போய் இறங்கினோடனே லிஃப்ட்டு வந்து ஒரு ஃப்ளோருக்கு வந்து இருக்குது. அதனால் வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க எப்படி போவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி பயப்பட வேண்டாம். அருமையாக போய் தரிசனம் பண்ணலாம். லிஃப்ட்டும் வந்து இருக்குது. லிஃப்ட்டுக்கு அப்புறம் போய் இறங்கினோடனே இதை மாதிரி இந்த நடப்பாதையில் நடந்தாக்க சுவாமியை ஒரு 2 படி, 2ஓ 3ஓ படி இருக்குது. அந்த படியில் ஏறினா போதும், நம்மளால் சுவாமியை போய் தரிசனம் பண்ணி பார்த்துட்டு வர முடியும். ரொம்பவே அற்புதமான தரிசனம் எங்களுக்கு வந்து கிடச்சிது. சனிக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் இருந்தது. மார்னிங் வந்து பார்த்திங்கனாக்க 9லேருந்து 5 மணி வரைக்கும் அந்த விஞ்சுக்கான டிக்கெட் ஓப்பன் வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் 5 மணியோட க்ளோஸ் ஆகிடுது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாங்கள் மதியம் போல் தான் போனோம். ஒரு 3:30 மணி போல், 3:30 4 மணி போல் பார்த்துட்டு நாங்கள் வந்து வெளில வந்தோம். வந்து கூட்டம் சாட்டர்டே சண்டேயில் போனீங்க அப்படின்னா நிச்சயமாக கூட்டம் வந்து இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு போங்க. முக்கியமாக வந்து ஹாலிடேஸில் போகாமல் வீக் டேஸில் போனீங்கன்னாக்கா கொஞ்சம் நிதானமாக நிம்மதியாக இன்னுமே சுவாமி தரிசனம் பார்த்துட்டு அந்த விஞ்சிலெல்லாம் கூட்டம் இல்லாமல் ரொம்ப நேரம் காத்திருக்காமல் நம்மளால் வந்து பார்த்துட்டு வர முடியும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பயணமாக இருந்தது. மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ ஃபேமிலியோட, குழந்தையோட, பெரியவங்களையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் இன்னும் ஒரு தனி சிறப்பாக இருக்குது. அவங்களாம் இதெல்லாம் வந்து பார்த்து ரொம்பவே குழந்தையாட்டம் மகிழ்ச்சி அடைவாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு பயணம், வித்தியாசமான ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக எங்களுக்கு அமைஞ்சது. மறக்க முடியாத ஒன்று. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா.